வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. உலகநாயகன் KAMALHAASAN இப்போ அமெரிக்காவில் இருக்கார். அவர் இந்த ஜனவரி இறுதியில் வருவார், கடைசியில் வருவார் அப்படின்னு ஏற்கனவே நான்லாம் சொல்லியிருந்தோம். எல்லாருமே சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ அவர் ஜனவரி கடைசிலையும் வரல. ஆனால் ஜனவரி கடைசியில் இங்கே அவருக்கு பல நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. அதாவது அவருடைய அலுவலகம் சம்பந்தமான ஆஃபீஸ் வேலைகள் சம்பந்தமாக சில வேலைகள் இருக்குது. அதை தவிர்த்து வேறு சில வேலைகளையும் அவர் வச்சிருக்காரு. ஆனால் இப்போ அவருடைய வருகை பிப்ரவரி மாதம் ஆரம்பத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தள்ளி போயிருக்கு. இப்போ வருஷ க இந்த மாத கடைசியில் வருவதற்கும் அவருக்கு டிக்கெட் போடுற ரெடியாக இருக்காங்க. பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேலே, அதாவது ஃபஸ்ட் முதல் வாரத்தில் வருவதற்கும் ஏற்பாடு ரெடியாக இருக்குது. அப்போவும் டிக்கெட் போட தயாராக இருக்காங்க. ஆனால் சார் வந்து அங்கேருந்து இன்னும் எந்த விதமான முடிவும் சொல்லலை. அதற்கு காரணம் நம்ம அன்பறிவு அவங்க படம் தான் அடுத்தது. மாஸ்டர் ஸ்டண்ட் மாஸ்டர் இப்போ தக் லைஃப் கூட அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னா அமெரிக்காவில் இருக்காங்க, கமல் சாரோட இருக்காங்க. கம்ப்ளீட்டாக அந்த அடுத்த படத்துக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்கெல்லாம் அங்கேயே முடிஞ்சிருச்சு. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. மொத்தமாக கமல் சார் என்றைக்குமே வந்து ஒரு இதில் ஈடுபட்டார்னா மட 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 மடன்னு வேலைகளை முடிச்சிருவார். ஒரு படத்தினுடைய இதை ஒரு வாரத்தில் முடிச்ச கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆக அந்த அடுத்த படம் அன்பறிவு படத்துக்கான அடுத்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக அதாவது முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், முழுமையாக சொல்ல முடியாது. நைன்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து அடுத்த படம் வந்து கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு உலக அளவில் ஒரு பெரிய ஸ்டண்டில் பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய படமாக இருக்குங்கிறத இங்கே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். காரணம் என்னென்னா, அந்த உலகத்திலேயே ரெண்டு நாடு தான் ஸ்டண்டில் ஃபேமஸ். ஒன்று ஹாலிவுட், இன்னொன்று கொரியன். இப்போ இந்த கொரியனுக்கு இவங்க போகலை. இப்போ ஹாலிவுட்டில் பிரபல ஹாலிவுட் மாஸ்டர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்டெல்லாம் இப்போ அன்பறிவு போய் அவர், அதாவது நம்ம உலகநாயகன் தான் அனுப்பிச்சி வச்சார். அனுப்பிச்சி வச்சு அந்த ஸ்டெண்டு நுணுக்கங்களெல்லாம் கற்றுக்கிட்டு நம்ம இதில் புதுமையாக இருக்கணும், இப்போ ஒரு உன்னி முகுந்தன்னு ஒரு மலையாள, அதாவது அவர் குஜராத்காரரு, பிஜேபிக்காரரு, அவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர், மலையாளியாக இருந்தாலும் குஜராத்தில் வாழ்ந்தவர், மோடிக்கு வேண்டியவர்னு வச்சுக்கோங்க. அவருடைய படம் வந்து முழுக்க முழுக்க அந்த ஹாலிவுட் பாணியில் தான் எடுக்கப்பட்டது ஸ்டண்டு. அந்த ஸ்டண்டு வந்து இப்போ புதுமையாக பேசப்படுது. நான் நார்த் இந்தியாவில் இப்போ அந்த படம் நல்ல சக்கப்போடு போடுறது. ஒரு டப்பிங் படம் வந்து இந்த மாதிரி போடுறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏதாவது மலையாள படம், அதை விட நம்ம படம் பிரமாதமாக வரணும் அப்படிங்கிற எண்ணம் இந்தியர்களுக்கு இருக்குது, அதாவது தமிழர்களுக்கு இருக்குது. அதை பூர்த்தி செய்யும் விதமாக உலகநாயகனுடைய அடுத்த படம் பிரமாதமாக இருக்கும். ஹாலிவுட் இது வரைக்கும் யாரும் பயன்படுத்தாத உத்திகளை நீங்கள் பயன்படுத்த கற்றுக்கங்க. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல மாஸ்டர்கள், ரெண்டு பேரும் கற்றுக்கங்க. கற்றுட்டு வந்து இதை இங்கே நம்ம வெளிப்படுத்தலாம், நான் எல்லா வகையிலும் ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அன்பறிவு மாஸ்டர்கள் ரெண்டு பேரும் உலகநாயகன் கமல்ஹாசனோட டிஸ்கஷனில், ஃபைட் டிஸ்கஷனில் இருக்காங்க. அந்த ஃபைட் டிஸ்கஷன், அந்த ஃபைட்டுக்கு என்னென்ன வேணும், எங்கே எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் ஒரு வரமுறைப்படுத்திட்டாங்க. அந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போதே கமல் சார் வந்து இந்தந்த இடத்துல இந்தந்த இடத்துல இதை ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ரீதியும், அதாவது பக்கா ஸ்கிரிப்டோடு வர்றாருங்க. பக்கா ஸ்கிரிப்டோடு வர்றதுனால தான் அவருடைய பிரயாணம், அதாவது தமிழகத்துக்கு, அதாவது தாயகத்துக்கு திரும்பும் அந்த பயணம் நீட்டிக்கப்பட்டு இருக்கிறதே தவிர சீக்கிரமே அந்த பிப்ரவரி முதல் வாரத்திலே வந்துடுவார். அமரன் விழா அதுக்கு அப்புறம் வருவார், அங்கே சாய்ராமில் நடக்கும். இன்னும் அதாவது அதெல்லாம் பேச்சளவில் இருக்குது, ஏற்றளவுக்கு இன்னும் வரல. அது கமல் சாருடைய இதை பொறுத்து, அவருடைய தேதிகள் எப்படி அவைலபிளாக இங்கே வந்தவுடனே இருக்கும். ஏன்னா தக்லைஃப் இருக்கு இல்லையா, தக்லைஃப் முடிஞ்ச உடனே அதுக்கு வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கணும்ல, தக்லைஃபும் முடிக்கணும்ல, அதுக்கான வேலைகள் இது. ஆக கமல் சாருடைய வருகை பிப்ரவரி முதல் வாரம் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த பிப்ரவரி முதல் வாரத்தை தாண்டாது அப்படின்னு நம்ம நம்பலாம். சரி, அடுத்து சங்கருக்கும் லைக்காவுக்கும் ஒரு பிரச்சனை ஓடிச்சு. இந்தியன் டூ ஏற்பட்ட நஷ்டத்தை இந்தியன் த்ரீல எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்தாரு டைரக்டர் சங்கர். அதே நம்பிக்கை உலகநாயகன் கமல்ஹாசனும் கொடுத்தார். இதை நம்ம ஏற்கனவே திருப்பி திருப்பி எத்தனை தடவை சொல்கிறது இருந்தாலும் மற்றவங்க சொன்னால் புதுசாக இருக்குது, நம்ம சொன்னால் பழமை பழசுன்னு நினைக்கிறாங்க நம்ம நே நேயர்கள். அதுக்காகத்தான் திருப்பி சொல்கிறேன். அந்த ரெண்டு பேருக்குமான பேச்சுவார்த்தை இப்போ சுமூகமாக முடிஞ்சிருச்சு. இதனால் கேம் சேஞ்சர் மீதான அந்த தடை நீங்க நீங்கிருச்சு. அது லைக்காவுக்கும் அவங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லைக்கா சங்கர் ராசிங்கிறத போ ரெண்டு ரெண்டு பதி ரெண்டு ஒரு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னால் உள்ள பதிவில் நான் இப்போ சொல்லியிருக்கேன். அது அப்போ இப்போ அது கன்ஃபார்ம் ஆச்சு. ஏற்கனவே நான் பேசினாங்க, இப்போ கன்ஃபார்ம் ஆச்சு. ஆக கேம் சேஞ்சருக்கும் இந்த தடை இல்லை, அது வந்துடுது. அதே மாதிரி இந்தியன் த்ரீ அதற்கும் சங்கருடைய சம்பளம் அதுவும் பேசி முடிவாகிவிட்டது. ஆகவே இப்போ லைக்கா தரப்பில் எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை, சங்கர் சார் தரப்பில் எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது. ஆக இந்தியன் த்ரீக்கு இருந்த மிகப்பெரிய தடையும் நீங்கிருச்சு. வந்து அது ஒரு சில நாட்கள் மட்டும்தான் ஷூட்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் கமல் சார் வந்து அந்த அன்பறிவு படத்துக்கு போயிடுவாருங்கிறத பதிவிட்டு, அடுத்து நான் இந்த சில இதெல்லாம் பேசிட்டு வரும்போது சில நடிகர்களை பற்றி பேசுகிறது, பல நடிகர்களை பற்றி பேசுகிறது வந்து ஒரு சிலருக்கு தான் பிடிக்கலை. அந்த ஒரு சிலர் வந்து என்னை ஒரு மட்டமாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதாவது கமல் சார் வந்து எல்லாத்தையுமே நேசிங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு தவிர யாரையுமே தூசிக்காதீங்க தூசிங்க அப்படின்னு சொல்லலை. யாரையும் தூசிக்கும்படி தூற்றும்படி சொல்லி கொடுக்கல. ஆகையினால நான் அந்த நண்பருக்கு சொல்கிறேன், அந்த நண்பர் பேரை சொல்கிறேன், லக்ஷ்மணன்னு ஒரு நண்பர், நீ இன்னும் சாகலையா அப்படின்ட்டு ஒரு பதிவு போட்டு ஒரு எனக்கு ஒரு கேள்வி போட்டிருக்காரு. அந்த பதி அந்த கேள்விக்கு நான் அவருக்கு பதிலும் அனுப்பிச்சிட்டேன். இருந்தாலும் நான் சொல்கிறேன், நான் வந்து உலகநாயகன் கமல் சாருடைய மிகச்சிறந்த, அதாவது மிகச்சிறந்தன்னு சொல்கிறேன், உலக உங்களைப் போல தாங்க நானும் உலகநாயகனுடைய பரம ரசிகன். எங்களுடைய என்னுடைய ரச ரசனைக்கினுடைய வயசு எப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. அவரோட நான் பழகி அவரோட நட்பிருந்து அவர் எனக்கு என்னென்ன உதவிகள் செய் இதெல்லாம் நான் இங்கே வெளியே வெளி சொல்லிக்கொள்ள விரும்பலைனாலும் அந்த வாச அந்த நண்பர் வந்து நீ இன்னும் சாகலையான்னு கே கேட்டார் பாருங்க, அவருக்காக சொல்கிறேன். நட்புங்கிறது எது எல்லைகளை தாண்டியது எப்படியோ வளர்ந்துருக்கு. அவர் அவருடைய புதிய புது வாழ்க்கை எப்போ ஆரம்பமாச்சுன்னு சொன்னால், விக்ரம் படம் இருக்கு இல்லையா, அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம்தான் அவர் வந்து ரொம்ப எல்லா முடிவுகளையும் அவரே எடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்தார். சில பேர் டைரக்டர், ஒரு டைரக்டர் இருக்கார், உன்னை கல்லால் அடிப்பாங்க அப்படின்னு கமல் சார் சொன்னாங்க. இப்போ நீங்கள் என்னை அந்த லட்சுமணங்கிறவர் என்னை கேட்டிருக்காருல சாகலையான்னு, அது நீங்கள் கல்லால் அடித்ததும் இல்லை இல்லை நெருப்பு துண்டால் அடித்த மாதிரி இருந்தது எனக்கு.
அவர் என்ன சொன்னார், அந்த டைரக்டர் வந்து கமலை பார்த்து உன்னை கல்லால் அடிப்பாங்க அப்படின்னாரு. அடித்தா அடிச்சுட்டு போகிறான் ஐயா, அதெல்லாம் தாண்டி தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதை மாதிரி தான் சொல்கிறேன் நானும். அந்த மாதிரி ப இதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் நாங்கள் இன்னும் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆகவே அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நியாயமாக சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் ஒரு இழிச்சொற்களால் பழிச்சொற்களாலாம் சொன்னாங்கன்னா அதுக்கெல்லாம் நான் அஞ்சுற ஆள் கிடையாது. கமல் சாருடைய வாழ்க்கையே விக்ரமுக்கு அப்புறம் தான் மாறுச்சு. அதே மாதிரி நான் இந்த பதிவுக்கு பிறகு நீ இந்த மாதிரி அவர் கேட்ட பிறகு நான் முன்ன காட்டிலும் துணிஞ்சு இறங்க போகிறேன். கமல் எப்படி துணிஞ்சு இறங்கி விக்ரமுக்கு அப்புறம் பல வெற்றிகள் சோ சோதனைகளையெல்லாம் சாதனையாகிட்டு போனவர் அவர். தைரியமாக சொன்னார், நான் சரிகாவை காதலிக்கிறேன்னு சொன்னார். உண்மைகளை சொன்னார். உண்மைகளை சொன்னால் எனக்கு தோல்விகள் வந்து அடைஞ்சாலும் பரவாயில்லையா, அதை பண்ணி கவலையெல்லாம் இருந்தார். அதை மாதிரி சொல்கிறேன், அந்த நண்பருக்கு சொல்கிறேன், சாகலையான்னு கேட்டவருக்கு உங்கள் வாய் என்னை வாழ்த்தும்படி நான் செய்திகளை இன்னுமே தைரியமாக இன்னுமே நான் தயங்க போகிறதில்ல, யாருக்கும் பயப்பட போகிறதில்ல சொல்கிறேன். பார்க்குறவங்க பார்க்கட்டும். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.